நாயக்கர்களின் படையெடுப்பால் அதிக இன்னல்களுக்கு ஆளான நாடார் சமுதாய மக்கள் தங்கள் பூர்வீக பூமிகளான சிவகாசி, கமுதி, விருதுநகர், மதுரை ஆகிய ஊர்களை விட்டு வெளியேறி திருச்செந்தூர் போன்ற வறண்ட பகுதிகளுக்கு இடம்பெற வேண்டியதாக இருந்தது. அங்கு பனைமரங்களிலிருந்து பதநீர் இறக்கி வாழ வேண்டிய சூழலும் ஏற்பட்டது என்றும், பதநீர் இறக்கி வாழ்ந்த காலம் அவர்களின் இருண்ட காலமாக கருதப்பட்டது என்றும் கூறப்படுகின்றன. இந்த சமுதாயத்தினரை குறிக்கும் சாணார், நாடார் போன்ற சொற்கள் சான்றோர், சான்றார், நாடாழ்வார் ஆகிய சொற்களிலிருந்து மருவியதை போன்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. வரலாற்று ஆசிரியர் காடுவெல் குறிப்பிட்டது போல் நாடார்கள் பதநீர் இறக்குவோர்கள் மட்டுமின்றி அவர்களிடையே கற்றறிந்தோரும் வர்த்தகர்களும் இருந்தனர் என்றும் கூறுகின்றார். நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் கிடைத்த 2 தொல்பொருள் ஆவணங்கள் மூலம் சேர பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இவர்கள் மிகச்சிறந்த நிர்வாகிகளாக திகழ்ந்தது தெரிய வந்துள்ளது. அரசின் வரவு செலவை இவர்கள் கவனித்ததற்கான ஆவணச் சான்றுகளும் உள்ளன. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே ஒருங்கிணைப்பு சங்கங்கள் மூலமாக தொழில் பேட்டைகளை அமைத்து நாடார்கள் வணிகம் செய்து வந்தனர். தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி நாடார் சமுதாயத்தின் கூட்டு முயற்சியால் உருவான ஒன்றாகும். சங்க அமைப்புகள் மூலம் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், தொழில் வளர்ச்சி ஆலோசனை நிறுவனங்கள், சிறு தொழில் வளாகங்கள், தங்குமிடங்கள், பொழுதுபோக்கு நிறுவனங்கள் மற்றும் சிறிய பெரிய முதலீட்டில் தொழில் கடன் உதவியோடு கூடிய வங்கிகள் என சமுதாய வளர்ச்சி பணிகளை நாடார் சமுதாய இயக்கங்கள் செய்து வருகின்றன. இவர்கள் வெளிநாடுகளான இலங்கை, லண்டன், மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளில் சங்கம் அமைத்திருக்கின்றனர். திருவிதாங்கூர் அரசியாக கௌரி லட்சுமி பாய் 1811ஆம் ஆண்டு முதல் 1815ஆம் ஆண்டு வரை ஆண்டவர். அவருடைய ஆட்சி காலத்திலும் அரசி பார்வதி பாய் என்ற அரசியின் காலத்தில் இவர் 1815 முதல் 1829ஆம் ஆண்டு வரை ஆட்சி செலுத்தினார். இவர்கள் இரண்டு பேரும் ஆட்சி செலுத்திய காலங்கள் வரை நம்பூதிரி என்ற சமுதாயத்தினர் மட்டும் தங்கள் உடம்பில் தங்க ஆபரணங்களை அணியலாம். நாடார், நாயவர், ஈழவர் போன்ற பிற சமூக மக்கள் தங்க ஆபரணம் அணிய தடை விதிக்கப்பட்டு இருந்தது. ஆங்கில கவர்னர் மன்ரோவின் கருணையால் நாடார்கள், ஈழவர் மற்றும் போன்ற சமுதாயத்தினர் பொன், வெள்ளி நகைகளை அணியலாம் என்று அனுமதி வழங்கப்பட்டது.
நாடார் என்னும் சொல் நாடாழ்வார் என்னும் பொருளுடையது. ஆங்கிலேயர் காலத்தில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுக்கிலும் ஆங்கிலேயரின் பிற ஆவணங்களிலும் நாடார் சமுதாயத்தினர் சாணார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளனர். நாடார் சமுதாயத்திலும் 5 உட்பிரிவுகள் இருக்கின்றன. 1. நாடாழ்வார், நாடான் என்ற பட்டங்களுக்கு உரிய நிலைமைக்காரர்கள். 2. முக்கந்தர் அல்லது முக்கந்த நாடார். 3. சிறுகுடி சாணார் அல்லது நாட்டாத்திகள். 4. மேநாட்டார், கள்ளச்சாணார் ஆகிய பெயர்களை கொண்ட சேர்வைக்காரர். 5. மூப்பன், மூப்பர் அதாவது தலைமைக்காரர் என்ற பட்டங்களுக்குரிய நாடார். ஆனால் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து, அதாவது 1910ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இந்த சமுதாயத்தினர் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு துறைக்கு மனு கொடுத்து தங்கள் பெயரை நாடார் என மாற்றிக்கொண்டனர். ஆயினும் 2001இல் எடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் தொகை பட்டியலில் எண் 74 கீழ் நாடார், சாணார், கிராமணி என்னும் 3 பெயர்கள் இணைத்தே காட்டப்பட்டு பிற்படுத்தப்பட்டோர் என சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் தமிழ்நாடு அரசு வெளியிட்ட பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலும் அவ்வாறே இருக்கிறது. நாடார் சமுதாய மக்கள் தென் மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கும் வட மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கும் இடையே பழக்க வழக்கங்கள் மாறுபடுகின்றன. சிலர் விவசாயம், கட்டிடத் தொழில் செய்கின்றனர். சிலருக்கு சொந்த நிலம் இருந்தது. பல்வேறு பொருட்களை விற்பனை செய்யும் தொழிலை செய்து வந்தனர். இன்றும் நாடார் சமுதாயத்தினர் தமிழகத்திலும் அதற்கு வெளியிலும் அனைத்து வகையான பொருட்களையும் விற்பனை செய்யும் வணிகர்களாக உள்ளனர். சிலர் நிலக்கிழார்களாகவும் வேறு சிலர் தொழில் அதிபர்களாகவும் உள்ளனர். கல்வித்துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, மருத்துவத்துறை, தகவல் துறை போன்ற பல தொழில்களில் ஈடுபட்டுள்ளனர். கிபி 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் கேரள பகுதியில் குடியேறிய நம்பூதிரிகள் பூமியிலுள்ள கடவுள்கள் தாங்கள் என்று சொல்லி அரசர்களும் பிறரும் மதிக்கு வண்ணம் உயர்வு பெற்று வாழ்ந்தனர். மலையாள நாடு நம்பூதிரி பிராமணர்களான தங்களுக்கு பரசுராமனால் ஈட்டி தரப்பட்டது என்றும் அரசர் முதல் யாவரும் தங்களுக்கு தொண்டு செய்ய கடமைப்பட்டவர்கள் என்றும் கூறி அதையே நடைமுறைப்படுத்தினார்கள். அதனால் நில உடைமையாளர்களாகவும் விளங்கி தெய்வத்தன்மை பொருந்தியவர்களாகவும் மதிக்கப்பெற்றார். நம்பூதிரிகளில் வழிகாட்டுதலில் அமைந்த அரசினால் சமூகத்தில் ஜாதி பிரிவுகளும் தீண்டாமையும் அடிமை வாழ்வும் இருந்தன. வர்ண தர்மம் எனப்படும் இந்து மதத்தில் 4 வர்ணங்கள், அதாவது பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என அடையாளம் காட்டப்பட்டனர். ஆனால் நம்பூதிரிகள் தங்கள் சுய நல நோக்கில் அதை வேறு விதமாக மாற்றி சவர்ணர், அவர்ணர் என பிரிவினை செய்தனர்.
முன்னாலேயே திருவிதாங்கூர் நாட்டின் பகுதியாக இருந்த இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜாதி கொடுமைகள் இருந்தது. உதாரணமாக, ஒரு நம்பூதிரி பிராமணனுக்கு பக்கத்தில் நாடாளுகின்ற சத்திரியர்கள் செல்லலாம், ஆனால் தொடக்கூடாது. மன்னனின் அருகில் சூத்திரர்களான நாயர்கள் செல்லலாம், ஆனால் தொடக்கூடாது. ஒரு நம்பூதிரிடமிருந்து நாயர் 2 அடி தொலைவிலும், ஒரு நாடார் 12 அடி தொலைவிலும், ஒரு செருமர் 30 அடி தொலைவிலும், ஒரு பறையர் அல்லது புலையர் 72 அடி தொலைவிலும் நிற்க வேண்டும் என்று கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இல்லை என்றால் அவர்கள் தீண்டாமைக்கு ஆளாக்கப்பட்டனர். கோவிலில் சென்று இறை வழிபாடு மறுக்கப்பட்டிருந்தது. கோவில் தெருக்களில் நடக்க அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. அரசு அனுமதியோடு மேற்கூறிய கொடுமைகள் 1850ஆம் ஆண்டுகள் வரை தொடர்ந்தன. இத்தகைய அடக்குமுறைகள் அப்போதைய திருவாங்கூர் சமஸ்தானத்தின் எல்லைப் பகுதிகளிலும் அதை ஒட்டியிருந்த பகுதிகளிலும் இருந்து வந்தன. இதில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பான்மையினராக வாழும் பணியரி நாடார் சமுதாயத்தினரும் கேரளாவில் வாழும் ஈழவர் என்று அழைக்கப்படும் தமிழக இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தினரும் ஆவார். பனையேறும் தொழிலை செய்து வந்த பனையேறி நாடார்கள் நாயர், ஈழவர், பரதர், முக்கவர், புலையர் உள்பட 18 சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் தோளுக்கு மேல் குறுக்காக சேலை அணிய அனுமதிக்கப்படவில்லை. இதற்கு எதிரான போராட்டமே தோள் சிலை போராட்டம் எனப்பட்டது. நாடார் என்ற பட்டங்களுக்குரிய நிலைமைக்காரர் நாடார்களும் இந்த பகுதியில் இருந்தன. இவர்கள் உயர்ஜாதிக்காரர்கள் போல் உயர்வான நிலைமையில் இருந்தனர். நாடார் பெண்கள் மேலாடை அணிந்து கொள்ள முழு உரிமை இருந்தது. இவர்கள் நாயர் போன்ற சூத்திர சாதியினருக்கு கீழே, ஆனால் தீண்டத்தகாதவர்களுக்கு சிறிது மேலே என்னும் சமூக நிலை அது. தாங்கள் எவ்வாறு உடையணிய வேண்டும் என்று சட்டம் விதிக்க யாரும் உரிமை என கூறி அநீதியான அந்த சட்டத்தை மீறினார்கள் பனையேறி நாடார் சமுதாய பெண்கள். இதனால் எரிச்சலுக்கும் கோபத்திற்கும் ஆளான நாயர் வகுப்பினர் சந்தைகளுக்கு வந்த நாடார் பெண்களின் ஆடைகளை கிழித்தனர். நெய்யாற்றின் கரை, ரணியல், பத்மநாபபுரம் என்று நாடார் சமூகம் வாழ்ந்த பல இடங்களில் கலகம் மூண்டது. சிலர் கொல்லப்பட்டனர். இந்த போராட்டத்திற்கு நிலக்கிழார் நாடார்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் திருவிதாங்கூரை ஆண்ட ராணி பார்வதிபாய் பனையேறி நாடார் பெண்கள் மேலாடை அணிவது அறிவுக்கு பொருத்தமற்றது எனவும் இனி அவர்கள் எதிர்காலத்தில் தங்கள் உடனிமில் பாகத்தை மூடிக்கொள்ளக்கூடாது என்று பிரகடனம் செய்தார். இதனால் பல இடங்களில் புதிதாக கலகம் மூண்டது. அரசு ஆணையை எதிர்த்து நாடார்கள் போராடத் தொடங்கினார்கள். சுமார் 50 ஆண்டுகால தொடர்ந்த இந்த போராட்டம் 1859ஆம் ஆண்டில் உச்சகட்டத்தை எட்டியது.
நெய்யாற்றின் கரை, நெய்யூர், கோட்டாறு போன்ற இடங்களில் மோதல்கள் நிகழ்ந்தன. சென்னை மாகாண கவர்னர் தலையிட்டதைத் தொடர்ந்து திருவிதாங்கூர் மகாராஜா Panaiyeri nadar பெண்கள் மேலாடை அணியலாம் என்று 1859 ஜூலை மாதம் 26ஆம் நாள் பிரகடனம் செய்தார். அது முதல் அவர்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைத்தது. இவ்வாறு திருவிதாங்கூர் அரசால் பல கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டது இந்த சமுதாயம். அதிலிருந்து மீண்டு வந்துவிட்டார்கள். இன்று தமிழ்நாட்டில் பொருளாதார வசதியுடையவர்களாக இந்த சமூகத்தினர் மிகவும் முன்னேற்றம் அடைந்துள்ளனர். பல துறைகளில் சிறந்து விளங்குகின்றார்கள். மேலும் இவர்கள் அரசியலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளனர். தமிழகத்தில் இந்த சமூகத்தைச் சேர்ந்த காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். இந்த சமுதாயத்தினர் பலர் தமிழக அமைச்சரவையிலும் இந்திய அமைச்சரவையிலும் அமைச்சர்களாக பணியாற்றுகின்றனர். தமிழக அமைச்சரவையில் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக சண்முகநாதன், வனத்துறை அமைச்சராக பச்சைமால், தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக செல்லப்பாண்டியன் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். மத்திய அமைச்சர் திரு Pon rathakrishanan அவர்கள் முக்கிய தலைவர் ஆவார். இவரும் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர். Tamilisai soundarajan அவர்கள் இப்போது ஆளுநராக உள்ளார். இவ்வாறு அந்த சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்று இந்தியாவில் ஒரு முக்கியமான சமூகமாக விளங்குகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரும் பொருளாதார நிலையை அடைந்த சமூகமாகவும் அரசியலில் உயர்ந்த இடத்துக்கு வந்த சமூகமாகவும் விளங்கி வருகின்றன. இந்த சமுதாய மக்கள் திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களில் அதிக மக்கள் எண்ணிக்கையில் வாழ்கின்றனர். மதுரை, தேனி, சேலம், கோயமுத்தூர், தஞ்சாவூர், ஆற்காடு, செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்களில் பரவலாக வாழ்ந்து வருகிறார்கள். நாடார் சமுதாயத்தில் சுமார் 60% இந்துக்களும் எஞ்சியோர் கிறிஸ்தவர்களாகவும் உள்ளனர். ஆங்காங்கே ஒரு சிலர் இஸ்லாம் சமயத்தை தழுவியதாகவும் கூறப்படுகிறது. இந்து சமயத்தோடு பல விதங்களில் இணைந்திருந்தாலும் அதிலிருந்து சில கொள்கைகளில் மாறுபடுகின்றன. ஐயாவழி லிங்காயத் சமயத்தை பின்பற்றுவோர் பெரும்பாலும் நாடார் சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்து மற்றும் கிறிஸ்துவ சமயத்தை பின்பற்றும் நாடார்கள் அதிகமாக உள்ளனர்.